எண்பது விழுக்காடு வருவாய் ஈட்டி கொடுக்கிற வணிகவரித்துறையிலே கடந்த முப்பது ஆண்டு காலமாக முதுநிலை பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. இதன் காரணமாக பதவி உயர்வு வழங்காத காரணத்தினால் அதிகப்படியான பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான ஒரு வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே வணிகவரித்துறை நிர்வாகம் ஒரு முயற்சியை எடுத்து முன்முயற்சியை எடுத்து அதை தீர்க்குவதன் மூலமாக கடந்த முப்பது ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கின்ற அந்த பதவி உயர்வு பிரச்சனையை தீர்த்து காலியாக உள்ள பணியிடங்களிலே அலுவலர்களை நியமித்தால் இன்றைக்கு வருவாயை உயர்த்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆகவே அந்த வழக்கை விரைந்து முடித்து தமிழக அரசு முயல வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு வணிகவரித்துறையிலே வேலை பளு என்பது அதிகமாக இருக்கிறது, வேலை நெருக்கடி இருந்து கொண்டு இருக்கிறது. அலுவலருடைய அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து பதவி உயர்வு பட்டியலை வழங்க வேண்டும் என்ற நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் எங்களுடைய சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்ட பல கோரிக்கைகள், நேர நியமனத்தின் சதவீதத்தை வந்து பத்து விழுக்காடாக குறைக்க வேண்டும், கோட்டங்களிலே தனியாக சட்டப்பிரிவு ஏற்படுத்த வேண்டும், உட்பட நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேற வேறு வழி இல்லை என்பதை அரசுக்கு இந்த செயற்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். லட்சுமணன், மாநில தலைவர், தமிழ்நாடு உதவி ஆணையர், வணிகர் துணை வணிகர் சங்கம்.
இது தொடர்பாக எப்போ சார் போராட்டம் நடத்த போறீங்க? எவ்வளோ பேர் பங்கேற்பீங்க? இதனால என்னென்ன மாதிரிலாம் பாதிப்பு இருக்கும்?
எந்த மாதிரியான போராட்டம்?
போராட்டம் வருகின்ற ஜனவரி மாதத்தில் திட்டமிட்டு இருக்கின்றோம். தொடர்ச்சியான போராட்டங்களை மூன்று கட்ட போராட்டங்களை வந்து நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். ஆகவே அந்த போராட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக இந்த சங்க நிர்வாகிகளை அழைத்து கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வணிகத்துறை முயல வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவீங்க? இந்த போராட்டத்தினால எவ்வளோ பாதிப்பு ஏற்படும்?
ஏறத்தாழ ஒரு ஏழாயிரம் பேர் இந்த துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அனைவருமே வந்து அந்த கோரிக்கைகள் வந்து பொருந்தும். ஆக அந்த போராட்டத்திலே அனைத்து ஊழியர்களும் அலுவலர்களும் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
Okay sir.
இல்லை வரி வசூல் பண்ணுற எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு இருக்கும்?
கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். வரி வசூலில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். இன்றைக்கு வணிகவரித்துறையில் பணியாற்றுகின்ற அலுவலர்கள் வந்து இன்றைக்கு வரி ஆணைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக இன்றைக்கு கேட்பு என்பது எழுந்து இன்றைக்கு வரி வசூல் என்பது வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவை வந்து ஒரு போராட்டத்துக்கு செல்லும் பொழுது அந்த பணி என்பது பாதிக்கப்படும். வரி விதிப்பு ஆணைகள் போடுவதனுடைய பணி என்பது பாதிக்கப்படும் காரணத்தினால் கண்டிப்பாக வரி வசூலிலே வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும்.
இல்ல அரசு
ஆகவே அரசாங்கம் அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உடனே எங்களை கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல அரசுக்கு எவ்வளவு வருமான இழப்பு ஏற்படும்னு கேட்குறேன்.
எத்தனை லட்சம் அது மாதிரி ஏதாவது அமௌண்ட் சொல்லுங்க.
உங்கள் போராட்டத்தை பாதிப்பால்.
போராட்ட பாதிப்புனால
கண்டிப்பாக முழுமையாக பாதிக்கப்படும், முழுமையாக பாதிக்கப்படும்.
இல்லை எத்தனை லட்சம் இழப்பு ஏற்படும்?
லட்சங்களை வந்து சொல்வது முடியாது. பட் கண்டிப்பாக கண்டிப்பாக வணிகவரித்துறை பணியாற்றும் அலுவலகங்கள் வந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டால், இல்லை என்றால் ஒரு போராட்டத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக அரசினுடைய வருவாய் மிகப்பெரிய அளவிலே வந்து பாதிக்கப்படும்.
Okay, thank you.